கோபாலன் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தான். அவனுக்கு பாடுபட்டு வேலை செய்ய வேண்டும் என்பதில் அதிக ஆர்வம் உண்டு. காலை எழுந்தவுடன் வேலைக்குச் செல்ல வேண்டும், நாள் முழுவதும் வேலை செய்து வியர்வை சிந்த வேண்டும், அதுவே வாழ்க்கையின் முக்கியமான நோக்கம் என்று அவன் எண்ணினான். ஆனால் அவன் எந்த வேலை செய்தாலும் அதில் தொடர்ச்சியான ஒரு நிலைத்தன்மை இருக்கவில்லை. ஒரு மாதம் விவசாய வேலை பார்த்தான். மழை பெய்யாமல் விளைச்சல் குறைய, இந்த வேலை செய்வது என் தலையெழுத்து இல்லை என்று விலகினான். பிறகு மரக்கட்டில்கள் தயாரித்து விற்பனை செய்யும் ஒரு கடையில் வேலை பார்த்தான். அதில் அதிக சம்பளம் கிடைக்கவில்லை. இதில் வேலை செய்தால் எனக்கு தேவையான வருமானம் கிடைக்காது என்று அந்த வேலையை விட்டுவிட்டான். சில மாதங்களில் கட்டுமான தொழிலுக்கு சென்றான். அங்கே உடல் சோர்வு ஏற்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்வது என் வேலையில்லை என முடிவு செய்தான். இப்படியாக கிடைத்த எந்தவொரு வேலையையும் தொடர்ந்து செய்யாமல் வேலைகளை மாற்றிக்கொண்டே இருந்தான். அவனிடம் விடாமுயற்சி இருந்தது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டுமென்பதில் தெளிவில்லாமல் இருந்தான். இப்படி அடிக்கடி அவன் வேலைகளை மாற்றிக்கொண்டே இருந்ததால் கிராமத்துக்குள் அவனைப்பற்றி பேசத் தொடங்கினர். அவனுடைய வேலைகளில் ஒரு நோக்கமில்லை. மனம் போன போக்கில் வேலைகளைச் செய்கிறான், இவன் எப்படி வாழ்க்கையில் முன்னேறப் போகிறானோ என்று பேசத் தொடங்கினர். கிராமத்தினர் தன்னைப்பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறார்களே என்றெண்ணி ஒருநாள் இரவில் அவன் மிக ஆழமான சிந்தனையில் ஆழ்ந்தான். சிறுவயதில் அவனிடம் தன்னுடைய பள்ளி ஆசிரியர் சொன்ன ஒரு வார்த்தை அவனுக்கு ஞாபகம் வந்தது. நீ கடுமையாக உழைப்பதை விட முதலில் உன் உழைப்பின் நோக்கம் என்னவென்று புரிந்துகொள். இல்லையென்றால் நீ ஓரு இடத்தில் நிற்காமல் சுற்றிக்கொண்டே இருப்பாய் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் அவன் மனதில் வந்து கொண்டே இருந்தன. தீவிரமான யோசனைக்குப் பிறகு அவன் அம்மாவிடம் அதுகுறித்து பேசினான். உன் ஆசிரியர் சொன்ன வார்த்தைகள் மிகச்சரியானவை. ஆனால் அதோடு இதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ முதலில் எந்த மாதிரியான வேலை செய்ய வேண்டுமோ அதை தேர்வு செய். அதற்கு பிறகு அந்த வேலையை முழுமையாக செய்தால்தான் வெற்றி கிடைக்கும் என்று அவன் அம்மா சொன்னார். ஆசிரியரும் அம்மாவும் சொன்ன வார்த்தைகள் அவனின் மனதை மாற்றியது. விவசாய வேலை செய்யும் போது அங்கிருந்த ஒரு கோழிப்பண்ணையை பராமரிக்கும் வேலையை கோபாலன் மிக ஆர்வத்துடனும் சரியாகவும் செய்து வந்ததை அந்த முதலாளி பாராட்டியது அவனுக்கு ஞாபகத்திற்கு வந்தது. தனக்கேற்ற தொழில் இனி அதுதான் என்று முடிவெடுத்தான். அந்த நாளிலிருந்து கோபாலன் கோழிப்பண்ணை நடத்தத் தொடங்கினான். தொடக்கத்தில் சிரமமாக இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் உழைத்தான். நாட்கள் செல்லச் செல்ல அவனின் கோழிப்பண்ணை தொழில் மெல்ல மெல்ல வளர்ச்சி அடைந்தது. சில ஆண்டுகளில் கிராமத்திலேயே பெரிய கோழிப்பண்ணை வைத்து தொழில் நடத்தும் முதலாளியாக மாறினான்.
வாழ்க்கையில் அவன் புரிந்துகொண்ட உண்மை ஒன்றுதான். குறிக்கோள் இல்லாமல் உழைத்தால் அது காற்றில் விடப்படும் விதைகள் போல. ஆனால் ஒரு இலக்கு வைத்து பாடுபட்டால் அதுவே வெற்றிக்கான பாதை. குறிக்கோள் இல்லாத உழைப்பு வாழ்க்கையில் எந்தவொரு வெற்றியையும் தராது என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.